வாழ்க வளமுடன். எல்லோருமே கைபேசி உபயோகம் செய்கிறோம். ஒரு நாளில் 5 மணி நேரம் முதல் 10 மணி நேரம் வரை சினிமா, வெப் சீரியல், நாடகம், பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, உணவு சமைத்தல், நகைச்சுவை, செய்திகள், பாடல்கள், கச்சேரி, நடனம், பேச்சு, கலந்துரையாடல், காணொளிகள் இப்படியாக எல்லாவற்றையும் பார்ப்போம், கேட்போம், அனுபவிப்போம். திடீரென ஒரு சப்தம் நம்மை உஷார் செய்யும். அது இந்த கைபேசியின் பேட்டரி தீர்ந்துவிட்டது, இனி தொடர முடியாது என்று சொல்லும். உடனடியாக அதற்கு மின்சாரம் வழியே சக்தி வழங்குவோம் அல்லவா?
அதுபோல நம்முடைய உடல் இயக்கம் தொடர்ந்து நடைபெற வேண்டுமானால் உடலுக்கும் சக்தி வேண்டும். அந்த உடல் வழியான இன்ப உணர்வுகளை பெற சக்தி வேண்டும். இதையெல்லாம் நடத்தும் மூலமான உயிருக்கும் சக்தி வேண்டும் தானே? அதை நாம் என்றைக்காவது சிந்தித்திருக்கிறோமா? நமக்கு சக்தி இழப்பு எப்படி உண்டாகிறது? நம்முடைய உழைப்பு, வேலை, பொழுதுபோக்கு, விளையாட்டு, படிப்பு, பேச்சு, சிந்தனை, பார்த்தல், கேட்டல், இப்படியாக பல வழிகளில் நம்முடைய சக்தி செலவாகிவிடுகிறது. இதனால் சோர்வு, அசதி உண்டாகிவிடும். அவ்வளவுதான் என்று நிற்போம்.
அந்த நிலையில இனி நாளைக்குத்தான் என்று எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்கேயாவது உட்காருவோம். அதோடு பசி வயிற்றைக் கிள்ளும், தண்ணீர் குடிப்போம், எதையாவது சாப்பிடுவோம் அல்லது படுத்து விடுவோம், விட்டால் தூங்கியும் விடுவோம். இது தினமும் நடக்கிற விஷயம்தான் இல்லையா? இப்போது சக்தி மீண்டும் கிடைப்பதற்கு 6 மணி நேர தூக்கம் தேவைப்படுகிறது. ஆனால் தூங்கி எழுந்தால் மட்டும் சக்தி வந்துவிடுமா? அதுதான் இல்லை. அப்படியானால் இந்த உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்குமான முழுமை சக்தி எப்படி கிடைக்கிறது?
நாம் அருந்தும் நீர், சாப்பிடும் உணவு, பழங்கள், நாம் சுவாசிக்கும் உயிர்காற்று, பூமியின் மையத்திலிருந்து வெளிவரும் அணு சிதைவுகள், பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கும் சக்தி என்ற வகையில் 5 வழியாக நம் உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்குமான சக்தி ஆற்றல் வந்து சேர்கிறது. ஒரு சராசரியான மனிதனுக்கு இவை போதுமானது. இதிலும் பற்றாக்குறை ஏற்படுமானால் ஊட்டச்சத்து, மருந்து, பயிற்சிகள் வழியாக கூடுதல் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் செய்தும் கூட எப்போதுமே நமக்கு உடல் சோர்வு, வலி, நோய் இருந்தால் என்ன ஆகும்?
ஓட்டையுள்ள மண்பானையில் நீர் பிடிப்பது போல ஆற்றல் சக்தி வீணாகிக் கொண்டே இருக்கும்.
நமக்கு அன்றாடம் கிடைக்கும் சக்தியை சேமிப்பாக வைத்து நல்லபடியாக இன்பமாக செலவு செய்ய வேண்டுமென்றால் இந்த பொத்தலை அடைக்க வேண்டும். எந்தெந்த வழியாக நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ சக்தி செலவாகிறதோ அதையெல்லாம் ஆராய்ந்து விலக்கிவிட வேண்டும். விளையாட்டு என்பது தேவைதான். ஆனால் அதில் அதீத சக்தி செலவாகிவிடக் கூடாது அல்லவா? இதுபோல எல்லாவற்றிலும் அளவு முறை என்பதை கணித்து வாழ்வில் முறைப்படுத்திக் கொண்டு சரி செய்யலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.